கஷ்டப்பட்டு செய்வதெல்லாம் அவர் திரையில் வந்தாலே நடக்கிறது. நடிகர் கமலஹாசன். இந்திய திரையுலகில் சீனியர் நடிகர்களாகவும் எழுபது வயதை தாண்டியும் வெற்றிப்பட கதாநாயகர்களாக திகழ்பவர்கள் நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன். இயக்குனர் பாலச்சந்தரால் அறிமுகம் செய்யப்பட்ட இவர்களில் கமலஹாசன் கலை கலந்த கமர்ஷியல் படங்களில் நடித்தார். ரஜினிகாந்த் வெறும் கமர்ஷியல் படங்களில் நடித்து வெற்றி பெற்றார். எம்ஜிஆர், சிவாஜியைப் போல தமிழ்த் திரையுலகில் கமலும் ரஜினியும் இரு துருவங்களாக திகழ்கிறார்கள். ஆனால் இருவரும் ஒருவரையொருவர் புகழ்ந்து தள்ளுவதில் குறை வைப்பதில்லை. ஆரம்பத்தில் இருவரும் சில படங்களில் சேர்ந்து நடித்த போதிலும் இனிமேல் சேர்ந்து நடிப்பது கேள்விக்குறிதான். நான் கஷ்டப்பட்டு செய்வதெல்லாம் அவர் திரையில் வந்தாலே நடக்கிறது என்று ரஜினியைப் பற்றி கமல் ஒரு பேட்டியில் கூறியது வலைத்தளங்களில் ட்ரெண்டிங் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ப்ரூஸ்லீயைப் போல நின்றாலே போதுமே, நடிக்க வேண்டியதில்லையே.